Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே கோவமாக காவேரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. யார் சொன்னதுக்காக ஏன் புருஷனை நீங்கள் அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்கீங்க, அதுக்குக்கான காரணம் எனக்கு தெரிஞ்சே ஆகணுன்றாங்க. வெண்ணிலாங்கிறவங்க விஜய் ஏமாத்திட்டதா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதனால தான் உள்ளே வச்சுருக்கோன்றாங்க. அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா உடனே அதை நீங்கள் எடுத்துருவீங்களா? ஏன் நீங்கள் விஜய் பக்கம் இருக்கிற நியாயத்தை கேட்க மாட்டீங்களா? விஜய்க்கு எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எங்களுக்கு குழந்தைய வரப்போகுது, இப்படிப்பட்ட நேரத்தில் வந்து வெண்ணிலா என்னுடைய புருஷனை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி ஃபோர்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் வெண்ணிலா மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டுமா? அப்போ நீங்கள் வெண்ணிலாவை அரெஸ்ட் பண்ணுவீங்களா? எதுவும் தெரியாமல் நீங்கள் எப்படி சார் அரெஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசுகிறாங்க. உடனே அங்கே வெண்ணிலா வந்து எதுக்காக நீங்கள் வந்திருக்க, இப்போ உன்னையும் சேர்த்து உள்ளே வைக்கணுமான்றாங்க. இங்கே பாருங்க சார், வெண்ணிலா என் புருஷனை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கட்டாயப்படுத்துறேன்னு சொல்லிட்டு நான் வெண்ணிலா மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், நீங்கள் வெண்ணிலாவை உள்ளே தூக்கி போடுங்கன்றாங்க. உடனே வெண்ணிலாவோட மாமா வந்து என்னம்மா புது ட்விஸ்டாக இருக்கு, புருஷனே வேண்டான்னு சொல்லிட்டு தானே நீ ஒதுங்கி இருந்த, யார் சொன்னா என் புருஷன் எனக்கு வேணும், அவருக்கு ப்ரெஷர் கொடுக்க கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் ஒதுங்கி இருந்தேன், அதுக்காக என் புருஷனை வந்து நான் விட்டெல்லாம் கொடுக்கல, இப்போ நீங்க என் புருஷனை வெளியே எடுக்கிறீங்களா இல்லை நான் வெண்ணிலாவை உள்ள உட்கார வைக்கட்டுமான்னு சொல்லிட்டு காவேரி மிரட்டுறாங்க. உடனே வெண்ணிலாவோட மாமா வந்து வெண்ணிலா கிட்ட எதுக்குமா தேவையில்லாத வம்பு, நம்ம ஏதாவது ஒன்று பேசிக்கலாம், இப்போ ஒரு வேளை அவ மட்டும் கேஸ் கொடுத்தா உடனே நீ உள்ள போயிடுவ, அதனால நம்ம விஜய் வெளியே எடுத்துடலன்னு சொல்லிட்டு வெண்ணிலா மாமா சொல்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.